அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க, இப்போ வந்து பெருநாளைக்கு நம்ம வந்து தம்ரூட் செஞ்சுருக்கோங்க. ஸ்பெஷலானதுங்க, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒன்று சாப்பிட்டா போதும், மனசும் வயிறும் அவ்வளோ நிறைஞ்சிருங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் செஞ்சு டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டா பிள்ளைங்களுக்கெல்லாம் எடுத்து கொடுக்கலாம். ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க, கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. நான் பொறுமையாக எல்லாத்தையும் காட்டுறாங்க, நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும் எப்படி செய்யணுன்னு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இது சாப்பிட்டா. வாங்க, அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். முதல் ரவா வந்து 2 கப்பு ரவா நான் போட்டு வறுத்துக்கிட்டு இருக்கேங்க. கண்டிப்பாக வறுக்கணும் ரவாவை, வறுக்காமல் செய்யக்கூடாது, டேஸ்ட்டே இருக்காது வறுக்காமல் செஞ்சால். சிம்மில் வச்சு நல்லா வறுக்கணும், மணம் வர வரைக்கும் வறுக்கணும். மெஷின் கப்பில் 2 கப்பு நான் போடுறேன் ரவாவை. நல்லா தெளிவாக சொல்லியிருக்கேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நீங்கள். 2 கப்பு ரவா, அப்புறம் வந்து 4 முட்டை வச்சுருக்கேங்க, உடச்சி சட்டியில் ஊற்றிருக்கேன். 2 கப்பு வறுத்த ரவா இருக்குது, 1 கப்பு வந்து ஜீனிங்க, பவுடர் சுகர் ஆக்கி வச்சுருக்கேன் ஜீனியை. 2 கப்புக்கு 1 கப்பு ஜீனி போடணும். 1 கப்பு நெய்ங்க, சாதா நெய் அரை கப்பு வச்சுருக்கிறேன். அதுபோல் வீட்டு நெய் பசு நெய் அரை கப்பு வச்சுருக்கிறேன். ரெண்டும் சேர்த்து 1 கப்பு. நீங்கள் வந்து சாதா நெய் வேணாண்டாக்கா ஆயில் கூட ஊற்றிக்கலாம், அதுக்கு பதில் ஆயில் ஊற்றிக்கிங்க. அரை கப்பு வந்து நான் மில்க் மேட் வச்சுருக்கேன். 1.5 கப்பு பசும்பால் திக்காக காய்ச்சி ஆற வச்சு வச்சுருக்கேன். 1.5 கப்பு ஏலக்காய் பொடி இருக்குங்க. திராட்சை முந்திரி கொஞ்சம் வச்சுருக்கிறேன். கட் பண்ணாமல் கொஞ்சமாக கட் பண்ணி கொஞ்சம் வச்சுருக்கிறேன். போடும்போது நான் காமிக்கிறேன் எப்படி போடணுண்டு. இப்போ முட்டையை நல்லா அடிச்சுக்கணுங்க, நிறம் மாற வரைக்கும் நம்ம அடிச்சுக்கணும். மேலே லைட்டாக நுர மாதிரி வரும், அந்த அளவுக்கு நம்ம அடிக்கணும்.
பாருங்கள், கொஞ்சம் நேரம் மாறிடுச்சு பாருங்கள். இப்போ சுகரை போட்டுக்கிறேன். பவுடர் சுகரை போடுறேன். ஒரு கப்பு சுகர் போடுறேன். ஏலக்காய் பொடி ஒரு ஸ்பூன் போடுறேன். ஒரு பிஞ்சு சால்ட்டு போடுறேன். ரவாவை கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். நெய் வந்து சும்மா சாதா நெய்யை மொதல் ஊற்றிக்கிறேன். அரை கப்பு நெய்யை மொதல் ஊற்றிக்கிறேன். இன்னொரு அரை கப்பு அப்படி சட்டியில் ஊற்றணும். மில்க் மேடும் ஊற்றிக்கிட்டுறேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க, நீங்கள் செஞ்சு பாருங்கள். பசும்பால் பாருங்கள், முக்கால் முக்கால் கப்பாக நான் 2 கப்பு ஊற்றுறேன். இப்போ 1.5 கப்பு ஆகுது அளவு. அவ்வளோதாங்க, எல்லாத்தையும் போட்டாச்சு. திராட்சை முந்திரி மட்டும் தான் போடணும், அதையும் நான் காமிக்கிறேன் அப்படின்ட்டு. இப்போ போடக்கூடாது திராட்சை முந்திரியை, வறுத்து போடணும். இது வந்து 20 நிமிஷம் நம்ம ஊற வைக்கணுங்க, உடனே செய்யக்கூடாது. 20 நிமிஷம் ஊறணும். ஊறின பிறகு தான் நல்லாயிருக்கும், சாஃப்டாக இருக்கும் சாப்பிடும்போது. இப்போ இதாங்க கேக்கு சட்டி. இதில் வந்து நான் ஃபஸ்ட்டு நெய் அரை கப்பு வச்சுருக்கேன்ல, அதில் முக்கால்வாசி நான் ஊற்றிருக்கேன். இது கால்வாசி வச்சுருக்கிறேன். அதை வந்து பிறகு ஊற்றுவேன், நான் அதையும் காமிக்கிறேன். இந்த நெய்யில் வந்து நம்ம திராட்சை முந்திரி எடுத்து வச்சுருக்கோம்னா அதை வறுத்து எடுத்துக்குவோம். திராட்சை வந்து பலூன் மாதிரி உப்பி வரணும், அதான் வந்து கரெக்டான பக்குவம். உப்பி வந்துடுச்சு பாருங்கள். இப்போ எடுத்துக்கிட்டலாம். இப்போ வந்து கேக்கு கலவையை நெய்யில் ஊற்றிக்கிட்டலாம். இப்போ பாருங்கள், இந்த நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். இப்போ மொண்டு ஊற்றினா இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி இருக்கணும். ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது. திக்காக இருந்தாக்கா நல்லா வேகாது ரவா, நல்லா ஹார்டாக இருக்கும். அப்புறம் கேக்கு நல்லாவே இருக்காது. நல்லா அதுக்கு ஒன்றா பால் எல்லாம் கரெக்டாக அளவாக ஊற்றினா தான் அந்த கேக்கு நல்லாயிருக்கும்.
நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். நான் வந்து மொதல் குக்கரில் தாங்க வைக்கலான்னு பார்த்தேன். இந்த சட்டி பத்தலை, அதனால் இட்லி பானையில் வைக்கிறேன். இப்போ எடுத்து வச்ச முந்திரி திராட்சைலாம் வறுத்ததுலாம் நான் பெருசாக வந்து எடுத்து வச்சுக்கிட்டேன். சின்ன உடச்சதையாக மொதல் போட்டுக்கிறேன். நான் நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். கால்வாசி நெய் நான் வச்சுருக்கிறேன். அதுக்கு வந்து அப்புறம் ஊற்றுவேன் நான், பிறகு ஊற்றுவேன் நான், அதையும் காமிக்கிறேன். நல்லா ஹீட் பண்ணி வச்சுருக்குறேங்க இட்லி பானையை. 10 நிமிஷம் நல்லா சுடுது. இப்படி தான் வைக்கணும். சிம்மில் வச்சு நம்ம சூடு காட்டணும். இப்போ ரொம்ப ஹையில் வச்சு சூடு காட்டினா இட்லி பானை வீணாக போயிடும். உள்ளக்க வந்து சின்ன கலவடை போட்டிருக்கேன் பாருங்கள். இப்போ கேக்கு சட்டியை உள்ளே வச்சிடலாம். சூடு அதிகமாக இருந்துச்சு, அதனால் பக்கத்தில் வச்சுட்டேன். கொஞ்சம் கவனமாக வைக்கணும், இல்லாட்டி கையை சுட்டு விட்றோம். இப்போ சிம்மில் வைக்கணும். கண்டிப்பாக சிம்மில் வச்சு தாங்க வேக வைக்கணும் கேக்கை. இல்லாட்டி வீணாக போயிடும். ஹையில் வச்சா வீணாக போயிடும். இப்போ 20 நிமிஷம் ஆச்சு, திறந்து பார்க்குறேன். இப்போ நெய்யெல்லாம் மேலேயே இருக்குது பாருங்கள். இப்போ நான் அதுக்கு ஒரு வழி பண்ணுறேன். திருப்பி நான் வந்து அது வந்து நான் கீழேருந்து மேலே வந்து நான் அப்படியே கிண்டி விட போகிறேன். நான் கேக்கை வேகக்குள்ளே இப்படி பண்ணுறீங்கன்னு பார்க்காதீங்க. இப்படி தாங்க தம் ரொட்டி செய்யணும். அடியில் வந்து நெய் போயிருக்காது. இப்படி செஞ்சாக்கத்தான் நமக்கு அடியிலலாம் நெய் போய் எல்லா இடத்துலையும் பரவி வரும். நல்லா சூப்பராக இருக்கும் சாப்பிடும்போது. இல்லாட்டி அடியில் ஹார்டாக இருக்கும். பாருங்கள், நெய்யெல்லாம் உள்ளே போயிடுச்சு பாருங்கள், கீழே இறங்கிடுச்சு. இப்படி செய்யலைன்னா நம்ம வந்து மேலே மட்டும் நெய் இருக்கும், கீழே இறங்கி இருக்காது. இது தாங்க பாரம்பரியமான முறையில் செய்கிற தம்ரொட்டி கேக்கு. இப்படி செஞ்சால் தான் ஒரு வாரம் வரைக்கும் நம்ம கெட்டு போகாமல் இருக்கும் கேக்கு. நல்லா வச்சு சாப்பிட்லாம்.
நல்லா கரெக்ட் பண்ணிக்கணும். பாப்பாங்க, மீதி நெய் வச்சுருந்தால அது இப்போ ஊற்றணும். காவாசி நெய் எடுத்து வச்சுருக்கோம்ல, இப்போ இது வந்து மேலே அப்படியே இருக்கும். இது இந்த நெய் இப்போ வந்து கரெக்டாக வந்துடும். நம்ம நெய் ஊற்றுறது கரெக்டாக வந்துடும். தனியாக எடுத்து வச்சுருந்தோம்ல முந்திரியை, பெருசு பெரிய முந்திரியை, அதை வந்து அழகுக்காண்டியே மேலே அப்படியே பதிச்சு விட்ருவோம். ஓவனில் வச்சு தான் செய்யணும்லாம் அவசியம் இல்லைங்க. இந்த மாதிரி இட்லி பானை எதுலேயுமே வச்சு நம்ம செய்யலாம். முந்தியெல்லாம் மணல்லாம் வச்சு செய்யுங்க, அதெல்லாம் தேவையில்லைங்க. உப்புலாம் போட்டு செய்வாங்க, அதெல்லாம் தேவையில்லை. இந்த மாதிரி சின்ன இது கலவடை வச்சா போதும், சூப்பரான கேக்கு ரெடி ஆயிரும். இப்போ 20 நிமிஷம் நம்ம திருப்பி வேக வைக்கணும். மொத்தம் 40 நிமிஷம் கணக்குங்க. சிம்மில் தான் இருக்கணும் அடுப்பு. பாருங்கள், திறந்து பார்த்துட்டேன். இப்போ கரெக்டாக வந்துருச்சு பாருங்கள். நல்லா சவந்து வந்திருக்கு பாருங்கள். நல்லா வெந்துருச்சு கேக்கு. பாட்பா ஆஃப் பண்ணிடலாம். சின்ன மெல்லிஸ் கத்தியை நான் விட்டு பார்க்குறேன் எப்படி வெந்திருக்கேன் என்னாண்டு. நல்லா வெந்துருச்சு பாருங்கள், ஒட்டவே இல்லை பாருங்கள். கேக்கு வெளியில் எடுத்துட்டேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். தம்ரூட் கேக்கு அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக வரும். சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் கடையில் வாங்கினா அவ்வளோ விலைங்க இதெல்லாம். கட் பண்ணி பார்த்துடலாம். இந்த பெருநாளைக்கு நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். பிள்ளைங்களுக்கு கொடுங்க, பிள்ளைங்க திரும்பி திரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க.
நான் போகிற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. Thank you for வாட்சிங்.